என் பெயர் பத்மா. என் கணவர் பெயர் கணேசன். என் கணவர் சொந்தமாக சூப்பர் மார்க்கெட் வைத்துள்ளார். என் மகன் பெயர் கிஷோர். அவன் பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கின்றான். என் மகனுக்கு நாங்கள் திருமணம் செய்வதாக முடிவு எடுத்து தரகருக்கு சொல்லியிருந்தோம். தரகரும் ஒரு நல்ல இடம் இருக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு ஒரு அழகான பெண்ணின் புகைப்படத்தை காட்ட எங்கள் குடும்பத்திற்கு பிடித்து போனது. உடனே கல்யாணம் ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தோம். கல்யாணம் முடிந்து நல்லபடியாக என் மகன் மருமகள் வாழ்க்கை நன்றாக போய்க் கொண்டிருந்தது. எங்களுக்கு சொந்தமாக ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறது. அதில் முதல் தளத்தில் நானும் எனது கணவன், எனது மகன், மருமகள் என்று வாழ்ந்து வந்தோம். திருமணமான சில காலங்களிலேயே என் மருமகள் கருவுற்றாள். முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்தது. குழந்தைக்கு நான்கு வயசு இருக்கும் பொழுது என் மருமகள் மறுபடியும் கருவுற்று இன்னொரு அழகான பெண் குழந்தையும் பெற்றெடுத்தாள். இவ்வாறு பன்னிரண்டு வருடங்கள் ஓடி போனது. காலையில் எல்லோரும் வேலைக்கு செல்வதும் குழந்தைகள் ஸ்கூலுக்கு அனுப்புவதுமாக பரபரப்பாகவே வேலை நடக்கும். மாலை திரும்ப எல்லோரும் வீடு திரும்பும் பொழுது பிடித்த உணவுகளை சமைப்பது என வீட்டு வேலைகளை சரியாகவே இருக்கும். மருமகளும் எனக்கும் எல்லா விதத்திலும் ஒத்தையாசையாக இருப்பார். அதனால் எனக்கு அவளை மிகவும் பிடிக்கும். அவளை நான் என் மகளாகவே பார்க்க ஆரம்பித்தேன். அது மட்டுமில்லாமல் என் மருமகள் என்னை கேட்காமல் எதுவும் செய்ததும் கிடையாது. அதனால் நாங்கள் இருவரும் கொடுத்து வைத்தவர்கள், நல்ல மருமகள் கிடைத்திருக்கிறாள் என்று நினைத்துக் கொண்டோம். என் மருமகள் நன்றாக படித்தவள் இருந்தாலும் எங்களுக்காக வெளியில் வேலைக்கு அனுப்ப மனமில்லை. ஏனென்றால் எங்களுக்கு தான் பணத்திற்கு எந்த ஒரு கவலையும் இல்லை என்பதால் அவளை நாங்கள் வீட்டிலேயே இருக்கும்படி கூறியிருந்தோம். ஆனால் வீட்டு வேலைகள் எதையுமே அவளை நான் செய்ய விட மாட்டேன். அவளேதான் எனக்கு உதவி செய்வாள். சில சமயங்களில் வீட்டு வேலை முடிந்ததும் நான் பக்கத்தில் இருக்கும் எங்களது சூப்பர் மார்க்கெட்டிற்கு சென்று விடுவேன். என் மருமகள் தேவிகா மட்டுமே வீட்டில் தனியாக இருப்பாள். நான் செய்த தவறே அதுதான். தேவிகாவை நான் வீட்டில் தனியாக விட்டதுதான் நான் செய்த பெரிய தவறு. எங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் எங்கள் வீட்டிற்கு எதிர் வீட்டில் ஒரு பையன் குடியிருக்கின்றான். அவன் பேர் ராகுல். நல்ல பையன். தனது அம்மாவின் கடனை அடைக்கி இங்கு வந்து வேலை செய்கின்றான். இரண்டு வருடங்களாக அவன் எங்கள் குடியிருப்பில் தான் குடியிருக்கின்றான். ஆறு மாதங்களுக்கு முன்புதான் ராகுலின் நண்பன் என்று சொல்லி குரு என்ற ஒரு பையனும் அதே வீட்டிற்கு குடி வந்தான். ராகுல், நாங்கள் இருவரும் வாடகையை பகிர்ந்து கொடுக்கிறோம், இவனும் என்னுடன் தங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். நாங்கள் அவனையும் தங்க வைத்தோம். ராகுல் ஐடி கம்பெனியிலும் குரு அங்குள்ள கார் கம்பெனியிலும் வேலைக்கு சென்றனர். மாதமானால் வாடகையை பகிர்ந்து கொடுத்து விடுவார்கள். நல்ல பையன்கள் தான் இருவரும். ஆனால் திடீரென குருவின் கார் கம்பெனியில் நிறைய ஆட்களை வேலையை விட்டு நிறுத்த வேண்டிய கட்டாயம் இருந்ததால் குருவையும் அந்த கம்பெனியிலிருந்து நீக்கிவிட்டனர். இதனால் குரு எப்பொழுதுமே வீட்டில் தனியாக இருப்பான். ராகுல் மட்டும் வேலைக்கு சென்று வருவான்.
குரு வீட்டில் இருந்தால் அவ்வப்பொழுது வாழ்க்கையில் தான் இருப்பான். அப்பொழுதுதான் என் மருமகள் அவன் கண்ணில் பட குருவின் தவறான எண்ணமும் என் மருமகள் மீது விழுந்தது. என் மருமகள் பார்ப்பதற்கு அழகாக இருப்பாள். திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கிறது என்று சொன்னால் யாரும் நம்ப முடியாது. அந்த அளவிற்கு அவள் அழகு. அதனால் அவனும் என் மருமகள் என் மகள் என்று நினைத்துக் கொண்டு ஆசைப்பட்டு விட்டான். அதன் பிறகு குரு ராகுலிடம் கேட்டதற்கு அவள் எங்கள் மருமகள் என்று தெரிந்த பிறகு அவன் விரும்புவதை விட்டுவிட்டு வேற நோக்கத்தில் என் மருமகளை பார்க்க ஆரம்பித்தான். நான் சூப்பர் மார்க்கெட் வரும்போது எல்லாம் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் என் மருமகளும் அவ்வப்பொழுது பால்கனிக்கு வருவதுண்டு. இதை கவனித்த குரு அவனும் பால்கனிக்கு வந்து என் மருமகளிடம் பேச்சு கொடுக்க என் மருமகளும் பேச ஆரம்பித்திருக்கிறார். இப்படியே இவர்களின் நட்பு தொடங்க ஆரம்பித்தது. எங்கள் குடியிருப்பில் காலையில் அனைவரும் பணிக்கு சென்று விடுவார்கள். மாலை ஏழு மணிக்கு மேல் தான் வீடு திரும்புவார்கள். இதனால் குருவுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்து விட்டது. குரு என் மருமகளிடம், நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள், நன்றாக படித்திருக்கிறீர்கள், இரண்டு குழந்தைங்களுக்கு அம்மா என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி என் மருமகளை மயக்க அவளுக்கும் குருவை பிடித்து போக கொஞ்சம் கொஞ்சமாக இருவரும் தனிமையில் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். வீட்டில் யாரும் இல்லாததால் தனிமையை உணர்ந்த அவள் இவனுடைய நட்பை நாட ஆரம்பித்து விட்டால் இருவரும் தங்கள் மொபைல் நம்பரை பகிர்ந்து கொண்டு வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி அனுப்புவது, புகைப்படம் அனுப்புவது என இருந்து கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் எல்லோரும் தூங்கிய பிறகு இருவரும் தொலைபேசியில் வெகு நேரம் பேசிக்கொண்டும் இருந்திருக்கின்றார்கள். எங்களுக்கு எந்த சந்தேகமும் வரவில்லை. ஏனென்றால் என் மகன் காலை ஆபீஸ் சென்று விடுவான். என் கணவர் காலை ஐந்து நாற்பத்தைந்துக்கெல்லாம் சூப்பர் மார்க்கெட் சென்று விடுவார். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதில் எனக்கு நேரம் சரியாக இருக்கும். அதன் பிறகு என் கணவருக்கு உதவி செய்ய நானும் சூப்பர் மார்க்கெட் சென்று விடுவேன். இதனால் மருமகளின் மீது எங்களுக்கு அவ்வளவு சந்தேகம் வரவில்லை. ஆனால் குருவின் நண்பன் ராகுல் குருவின் நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்பட்டதை கண்டு குருவிடமே கேட்டுள்ளார். என்னடா இப்பெல்லாம் நீ ரொம்ப நேரம் போன்ல பேசுறேன் என்று. அதற்கு உடனே அவள் ஆமாண்டா என்று சொல்லிவிட்டு சிரித்துவிட்டு நகர்ந்திருக்கிறான். இரண்டு மாதமாக வாடகை கொடுக்கவில்லை என்று கேட்டதற்கு ஓனரிடம் நான் பேசிக்கொள்கிறேன் என்று சொல்லி சிரித்தபடி தனது கைபேசியை எடுத்துக்கொண்டு பால்கனிக்கு சென்றுள்ளான். குரு குருவை கண்காணித்த ராகுல் எப்படியோ போய் தொலைகிறான் என்று நினைத்து கொண்டு தன் பேக்கை எடுத்துக்கொண்டு கம்பெனிக்கு சென்று விட்டான். இதுவரை இருவரும் தொலைபேசியில் மட்டுமே தொடர்பு கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் திடீரென குருவின் வற்புறுத்தலால் என் மருமகள் தேவிகா குருவின் படுக்கை அறை வரைக்கும் சென்றிருக்கிறார்கள். இவை ஒரு முறை மட்டுமல்ல, பல முறை நடந்துள்ளது. என் மருமகள் தேவிகா மட்டும் அங்கு செல்லவில்லை, குருவும் எங்கள் வீட்டிற்கு வருவதுண்டு. இவ்வாறு இவர்களின் பழக்கங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது பல மாதங்களாக. இப்பொழுது அவர்களை வேண்டாம் என்று நினைத்தாலும் அந்த உறவை விட முடியாத அளவிற்கு ஒரு கெடுபடியான உறவில் மாட்டிக்கொண்டார்கள். எப்படி இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாளில் அகப்படுவான் என்பதைப் போல என் மருமகளும் என்னிடம் கையும் களவுமாக மாட்டினாள். எப்பொழுதும் போல வழக்கமாக சூப்பர் மார்க்கெட் செல்லும் வழியில் சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது திடீரென்று ஒரு கார் வேகமாக வர ரோட்டில் கிடந்த சேர் சகிதி என் மேல் பட்டது. சரி, வீட்டிற்கு சென்று துணிகளை மாற்றிவிட்டு செல்லலாம் என்று திரும்ப வீட்டிற்கு சென்றேன். அப்படியே வீட்டிற்கு சென்றாள். வீடு முழுவதும் அழுக்காகிவிடும் என்பதால் மாடியில் இருக்கும் எனது உடைகளை எடுக்க மாடிக்கு சென்று கீழே இறங்கும் போதுதான் அந்த சம்பவத்தை நான் பார்த்தேன். என் மருமகள் எதிர் வீட்டில் ராகுல் குடியிருக்கும் வீட்டிற்கு சென்றால் ராகுல் காலையிலேயே பணிக்கு சென்று விட்டான். வீட்டில் குரு மட்டுமே இருந்தானா? திடீரென அவள் உள்ளே சென்றதும் நான் வேகமாக படியில் இறங்கி சென்று கதவறையில் நின்று என்ன செய்கிறார்கள் என்று ஒட்டு கேட்டேன். அப்பொழுது இருவரும் கணவன் மனைவியை போல் பேசிக்கொண்டார். அவர்கள் பேசுவதை கேட்ட எனக்கு காது குசி எது கதவை தட்டலாம் என்று கையை ஓங்கினேன். ஆனால் அன்று மேல் வீட்டில் ஒரு குடும்பம் வீட்டில் இருந்ததால் தட்டினால் இங்கு எல்லோருக்கும் வெளியில் இவர்கள் செய்த அசிங்கம் தெரிந்து விடுமோ என்று கதவை தட்டாமல் எங்கள் வீட்டிற்குள் சென்று ஒரு பிளாஸ்டிக் சேரை எடுத்துக்கொண்டு வந்து வீட்டின் கதவருகே போட்டு உட்கார்ந்திருந்தேன். அரை மணி நேரம் கழித்து என் மருமகள் எதிர் வீட்டின் கதவை திறந்தேன். வெளியே வரும் பொழுது வாசலிலே நான் உட்கார்ந்து இருப்பதை பார்த்து அதிர்ச்சியாக என்ன செய்வது என்று தெரியாமல், அத்தை எப்போ வந்தீங்க? குருவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அவருக்கு சாப்பாடு கொடுக்க அவங்க வீட்டுக்கு போனேன் என்று என்னிடம் நான் கேட்காமலே மழுப்பலாக பதில் சொன்னாள். நான் உடனே எனக்கெல்லாம் தெரிந்து விட்டது, எதற்காக மழுப்பலாக பதில் சொல்கிறாய் என்று சொல்லிவிட்டு உள்ளே வா என்று கூட்டிக் கொண்டு வந்து அவளிடம், இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது, இதுவே உனக்கு கடைசி தடவை, என் மகனுக்கு உனக்கு என்ன குறை வைத்தான், ஏன் இப்படி நடந்து கொள்கின்றாய் என்று திட்டி சத்தம் போட்டுவிட்டு எதிர் வீட்டில் இருக்கும் குருவை கதவை திறக்குமாறு கேட்டுக்கொண்டு உள்ளே சென்று உனக்கு ரெண்டு நாட்கள் தான் டைம், சீக்கிரமா வீட்டை காலி பண்ணிட்டு போயிடு என்று சொன்னேன். அதற்கு உடனே இப்படி திடுதிப்புன்னு சொன்னா நான் எங்க போவேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, ரெண்டு மாசமாவது கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் எல்லாத்தையும் சொன்னேன்னா போக போறது உங்க வீட்டு மானம்தான் என்று என்னையே மிரட்டினான். சரி என்று நானும் விட்டுவிட்டேன். ஆனால் குருவும் தேவிகாவும் தொலைபேசியில் தொடர்ந்து பேசிக்கொண்டேதான் இருந்திருக்கிறார்கள். ஒரு நாள் எனக்கு உடம்பு சரியில்லாததால் நான் எங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு செல்லவில்லை. அப்பொழுது எனது மருமகள் தான் சூப்பர் மார்க்கெட் சென்றால் வீட்டில் நான் தனியாகவே இருந்தேன். குரு நான் படுக்கை அறையில் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது என் முகத்தில் தலையணையை வைத்து அமுத்தி என்னை கொல்ல பார்த்தான். எப்படியோ இறந்தது போல நான் நடிக்க அவன் அங்கிருந்து சென்று விட்டான். இப்படியே விட்டால் என் உயிருக்கு ஆபத்து வந்துவிடும் என்று என் மகனிடம் நான் கூற அவன் ஆபீஸுக்கு சென்றேன். ஆனால் அங்கு எனக்கு இன்னும் அதிர்ச்சி. அங்கு ராகுல் கிஷோருடன் பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது நான் அங்கு சென்றேன். அம்மா, நீ எப்ப வந்த? ராகுல் சொல்றதெல்லாம் உண்மையா என்று கேட்க எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன கிஷோர் சொல்ற, புரியற மாதிரி சொல்லு என்று கேட்டேன். அம்மா, ராகுல் குருவையும் நம்ம தேவிகாவையும் சேர்த்து வச்சு தப்பு தப்பா பேசினான். உண்மையா அம்மா என்று என்னிடம் கேட்க நான் அழுது கொண்டே ஆமாம் கிஷோர் என்று என்ன நடந்தது தெரியுமா என்று எல்லாவற்றையும் கூறினேன். உடனே கிஷோர் இதுக்கு மேல அவங்கள விட்டு வைக்க கூடாது, கையும் களவுமாக பிடிக்கணும் என்று கூறிக்கொண்டு ராகுலிடம் உதவி கேட்டான். ராகுலும் சரி என்று ஒப்புக்கொண்டான். ராகுல் சொன்னது போலவே குருவின் தொலைபேசியில் இருந்து தேவிகாவின் நம்பர் எப்பொழுது அவள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். எல்லாவற்றையும் தனது தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து வைத்துக் கொண்டான். கிஷோர் ஒருமுறை அம்மாவை கொல்ல பார்த்து தப்பித்து விட்டார். மறுமுறை நம் அம்மாவை கொலை செய்ய மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம் என்று வீடு முழுவதும் சிசிடிவி கேமராவை ஒழித்து வைத்திருந்தான். அன்றிரவு தேவிகா படுக்கை அறையை விட்டு சமையல் அறைக்கு சென்று தொலைபேசியில் குருவை தொடர்பு கொண்டார். என்ன குரு இப்படி சொதப்பி வச்சிருக்க? நான் உன்னை என் மாமியார் தீர்த்து கட்டிடா, நீயும் நானும் ஒன்னா இருக்கிறதுக்கு எந்த தடையும் இருக்காது அப்படின்னு தானே உனக்கு திட்டம் தீட்டி கொடுத்தேன், இப்படி சொதப்பி வச்சிருக்கியே என்று தேவிகா பேச பேச அவை எல்லாமே சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. இது எல்லாவற்றையும் மறுநாள் காலையில் தேவிகாவின் கணவனான கிஷோர் தனது கணினியில் பார்த்து கொண்டிருந்தான். ஒன்றும் தெரியாதவளைப் போல, என்னங்க எழுந்திருச்சிட்டீங்களா? எப்ப எந்திரிச்சீங்க? காலையிலேயே என்ன ஆபீஸ் வேலையா என்று கேட்டுக்கொண்டே அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். அமர்ந்தவளுக்கு அதிர்ச்சி. கேமரா வைக்கப்பட்டிருந்த இடத்தில் இவள் பேசிக் கொண்டிருந்தது எல்லாவற்றையும் கிஷோர் பார்த்து விட்டான். இதை இவளும் பார்த்து விட்டாள். அதனால் என்ன சொல்வது என்று இவளுக்கு புரியவில்லை. கிஷோர் அமைதியாக, தேவிகா, உனக்காகவும் நம் பிள்ளைகளுக்காகவும் தானே நான் இரவு பகலாக உழைக்கின்றேன். இதுவரை உனக்காக நகையும் உடையும் வாங்கி கொடுத்திருக்கின்றேன். நம் குழந்தைகளுக்கு நல்ல பள்ளியில் படிக்க வைத்திருக்கின்றேன். இவ்வளவு ஏன் என் பெற்றோருக்காக நான் ஏதாவது செய்திருக்கிறேனா? நம் வீட்டில் நம்மோடு இருக்கின்றார்கள். நாம் உண்ணும் உணவை உண்கின்றார்களே தவிர வேறு ஏதும் அவர்களுக்காக நான் செய்திருக்கின்றேனா என்று கேட்டான் கிஷோர். பிறகு ஏன் என்னை விட்டு இன்னொருவனை உனக்கு பிடித்தது என்று கேட்டதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் முழு நேரமும் வேலை வேலை என்று வேலையிலேயே கவனமாக இருக்கின்றீர்கள். மாமா அத்தை சூப்பர் மார்க்கெட் சென்று விடுகிறார்கள். குழந்தைகள் பள்ளி சென்று விடுகின்றார்கள். நான் மட்டும் வீட்டில் தனியாக இருந்ததில் தனிமை நிலையாகவே உணர்ந்தேன். அப்பொழுது எனக்கு ஆறுதலாக பேசியது அவன் மட்டுமே. அதனால் மட்டுமே அவன் மீது எனக்கு ஒருவித ஈர்ப்பு ஏற்பட்டது. அதை என்னால் தவிர்க்க முடியவில்லை என்று அவள் வாயாலே ஒப்புக்கொண்டாள். ஆனால் கிஷோர் விடுவதாக இல்லை. இன்னொருவனுடன் உடல் உறவு வைத்துக் கொண்டு நீ செய்த தவறை மறைக்க என் அம்மாவை கொலை செய்து துணிந்திருக்கின்றாய். உன்னை என்னால் மன்னிக்க முடியாது. நீ செய்த தவறுக்கு தண்டனை நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு தனது லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு அம்மாவையும் அழைத்துக் கொண்டு காவல் நிலையம் சென்றான் கிஷோர். அங்கு கிஷோர் குருவின் மீதும் கிஷோரின் மனைவி மீதும் புகார் தெரிவித்தார். ஆனால் அங்கிருந்த காவலாளர் கிஷோரின் உறவினர் என்பதால் அவர் புகாரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக கிஷோருக்கு சில அறிவுரை கூறினார். இங்க பாரு கிஷோர், நாம இப்போ இந்த புகாரை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீட்டு கௌரவமானம் எல்லாமே போயிடும். பேசாம நீ உன்னோட மனைவியை விவாகரத்து பண்ணிடு. அவ எங்க வேணும்னாலும் போய் வாழ்ந்து காட்டட்டும். விட்டுடு. அவளை எதுக்காக நீ பழிவாங்கணும்? அவ உன்னோட மனைவி தானே, அவ நல்லா இருக்கணும்னு தானே நீ நினைக்கிறேன்று கூற, நீங்க சொல்றது சரிதான் மாமா. ஆனா அவ என்னோட அம்மாவை கொலை செய்ய துணிஞ்சிருக்கா. அப்போ அவளுக்கு தண்டனை கிடைக்கும் இல்ல என்று கூற, ஏதோ தெரியாம பண்ணிட்டான்னு நினைச்சு விட்டுடு என்று கூறிவிட்டு காவல் நிலையத்துக்குள் புகுந்தார் கிஷோரின் மாமா. கிஷோரின் மாமா சொன்னது போல் கிஷோர் தேவிகாவுக்கு விவாகரத்து கொடுத்து விட்டான். தனது குழந்தைகளை தானே வளர்த்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு தாய், தந்தை, குழந்தைகள் என நாலு பேரும் காரில் ஏறி சென்று விட்டார்கள். தேவிகா என்ன செய்வது? அப்பொழுதுதான் தேவிகாவுக்கு உண்மை தெரிய வந்தது. குரு தன்னை உண்மையாக காதலிக்கவில்லை, தன் உடலை மட்டுமே காதலித்திருக்கிறான் என்று. ஏனென்றால் குரு சொன்ன வார்த்தைகள். அப்படி என்ன தேவிகா, உன் புருஷன் உன்னை விவாகரத்து பண்ணிட்டான்னு கேள்விப்பட்டேன். உண்மையா? அடுத்து எந்த பிளாட்ல எவன் கூட தங்க போறேன்? உன்கிட்ட காசு இருக்குன்னு தான் உன்கிட்ட பழகுனேன். நீ என்னன்னா இப்படி ஒண்ணுமில்லாம ரோட்ல நின்னுகிட்டே இருக்க. இனிமே எனக்கு போன் பண்ணிடாத என்று கூறிவிட்டு தொலைபேசி இணைப்பை துண்டித்தான். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையானது தேவிகாவிற்கு.